அனைவருக்கும் வணக்கம். பார்வதிக்கு தான் அழுது விடுவோமோ என்கிற பயம் வந்தது. அழுகையை அடக்க பற்களை கடித்து கொண்டு கண்களையும் இருக்க மூடியும் கொண்டாள். கடவுளே, ஊர் போய் சேர்ற வரைக்கும் என்னோட அழுகாட்சியை அடக்கி வை என்று மனதிற்குள் நினைத்து கொண்ட பார்வதி தன் குழந்தையான அமுதாவின் கையையும் கெட்டியாக பிடித்து கொண்டாள். மதியான நேர வெயிலில் பொள்ளாச்சி புதிய பேருந்து நிலையம் கொஞ்சம் காற்று வாங்கி கொண்டு இருந்தது. பார்வதியால் நிம்மதியாக நிற்கவும் முடியவில்லை. தன் கணவனான குமரேசனை நினைக்க நினைக்க அவளுக்குள் ஆங்காரமும் கோபமும் பொங்கிக் கொண்டு வந்தது. நீ எல்லாம் ஒரு மனுஷனா? இப்படி தினமும் குடிச்சு போட்டு வந்து என்னை அடிக்கிறியே, உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? பேசாம என்னை கொன்னு போட்டுடு என்று புருஷனோடு சண்டை போட்டதை நினைத்து பார்த்த பார்வதி கண்களை துடைத்தும் கொண்டாள். நரகத்தில் கூட இத்தனை கொடுமைகள் இருக்குமா என்கிற சந்தேகமும் வந்தது பார்வதிக்கு. ஒரு நாள் கூட அவள் நிம்மதியாக இருந்தது இல்லை. தன் குழந்தையான அமுதாவுக்கு பாட்டி ஊருக்கு போகிற சந்தோஷம். அவள் கூட்டம் குறைவாக இருந்த பேருந்து நிலையத்தை உற்சாகமாக வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தாள். 2ஆம் வகுப்பு படித்து கொண்டு இருக்கிறாள். முறுக்கு முறுக்கே என்று முறுக்கு விற்பவர் அவர்களை கடந்தும் போனார். அம்மா, முறுக்கு வாங்கி தரியா என்று அமுதா ஆசையோடு கேட்டாள். பார்வதியிடம் ஒரு 10 ரூபாய் நோட்டு மட்டுமே அப்போது இருக்கிறது. டிக்கெட் வாங்க அது சரியாக இருக்கும். இங்கே வேணா சாமி, பாட்டி ஊருக்கு போய் உனக்கு வாங்கி தரேன், அம்மா கிட்ட இப்போ காசு இல்லை என்றும் சொன்னார் என்று பார்வதி கூற அமுதாவும் சிரித்து கொண்டே சரிம்மா என்று சொன்னபோது பார்வதிக்கு தன்னை மீறி அழுது விடுவோமோ என்றும் தோன்றியது. ஐயையோ, இவ எது சொன்னாலும் கேட்டுக்கிறாளே, என் வயிற்றுல வந்து பிறந்துட்டு சிரமப்பட்டு சீரழிகிறாளே அமுதா என்று மனதுக்குள் சரிமா என்று சொன்னபோது பார்வதிக்கு தன்னையும் மீறி அழுது விடுவோமோ என்று தோன்றியது. ஐயையோ, இவ எது சொன்னாலும் கேட்டுக்கிறாளே, என் வயிற்றுல வந்து பிறந்துட்டு இப்படி சீரழிகிறாளே என்று பார்வதி நினைக்கும்போது அமுதா பார்வதியின் கலங்கிய கண்களை பார்த்தாள். அம்மா அழாதம்மா, அப்புறம் எனக்கும் அழுக வந்துடும் என்று சொன்னாள். இல்லடா செல்லம், கண்ணில் ஏதோ விழுந்துருச்சு, நான் அழமாட்டேன் என்ன என்று பார்வதி கண்களை துடைத்தும் கொண்டாள். அப்பா இனிமே வராதாமா? பார்வதி பதில் எதுவும் சொல்லவில்லை. நாம இனிமே அப்பா கூட போய் இருக்க மாட்டோமாமா என்றும் கேட்டுக்கொண்டிருந்தாள். பார்வதி அழுகையை அடக்கிக் கொண்டு அமுதாவின் தலையை ஆதரவாக தடவி கொடுத்தாள். அமுதா கேட்டு கொண்டிருக்கும் போதே 6ஆம் நம்பர் பஸ்ஸும் வந்துவிட்டது. அமுதா வா, பஸ் வந்துடுச்சு, வா வா போகலாம் என்று அழைத்தாள். பார்வதி அமுதாவை தூக்கி கொண்டு ஓடினாள். பஸ்ஸில் கூட்டம் இல்லை. உட்கார இருக்கையும் கிடைத்தது. தெரிந்த முகமும் எதுவும் அகப்படாத நிம்மதியாகவும் இருந்தது. 2 குளத்தூர் கொடுங்க என்று டிக்கெட்டும் வாங்கி கொண்டாள். மகளை பார்த்தவளுக்கு திடீரென ஞாபகம் வந்தது. மணி இப்போ 2க்கு பக்கம் இருக்குமே. அமுதா காலையில் 2 இட்லி மட்டும்தானே சாப்பிட்டுச்சு. ஐயையோ, என்னோட பிரச்சனையில் இவ பசியை பற்றி நம்ம யோசிக்காம விட்டுட்டனே, பாவம் புள்ள, ஒரு வாய் தண்ணி கூட குடிக்கலையே என்று மனதிற்குள் நினைத்தவள், செல்லம் உனக்கு பசிக்குதாடா என்றும் கேட்டாள். அப்போது குழந்தையான அமுதாவோ சிரித்து கொண்டே பார்வதியின் கண்களை பார்த்தாள். பசியே தெரியலம்மா என்று கூறினாலும் அவளுடைய கண்களில் பசியின் வலி தெரிந்தது.
பசியோடு இருக்கிறா, என்ன திருப்திப்படுத்த பசியே தெரியலன்னு சொல்றா. கடவுளே, நான் என்ன செய்வேன் என்றும் நினைத்து கொண்டாள். அம்மா, அப்பா இனிமே வராதாம்மா? அமுதா மறுபடியும் அந்த கேள்வியை கேட்டபோது அவளுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. உடனே பார்வதி, அம்மாவுடைய மடியில் சஞ்சிக்கம்மா, பாட்டி வீட்டுக்கு போனதுமே முதல் வேலையா நீ வயிறு நிறைய சாப்பிடணும் என தன் மகளிடம் சொன்னாள். மிஞ்சி போனால் அரை மணி நேரத்தில் குளத்தூரும் வந்துடும் என்று மகளிடம் பேசிக்கொண்டே வந்தாள். அம்மாவிடம் என்ன சொல்வது, அண்ணன் என்ன சொல்லப் போகிறானோ என்றும் நினைத்து கொண்டார். இந்த 6 வருட வாழ்க்கையில் பார்வதி ஒரு நாள் கூட நிம்மதியாக இருந்ததில்லை. பார்வதி +2 முடித்துவிட்டு பக்கத்தில் ஒரு மில்லில் அக்கௌண்டண்டாக வேலைக்கு போய் கொண்டு இருந்தார். தூரத்து சொந்தமான நாராயணசாமி மாமா ஒரு நாள் வீட்டுக்கு வந்தார். குமரேசனை பற்றி அமுதா அம்மாவிடமும் அண்ணனிடமும் அவர் பேசினார். பையன் தங்கமான பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. பனியன் கம்பெனியில் சூப்பர்வைசர் வேலை, நல்ல சம்பளம். கொஞ்சம் வருஷம் போனால் சொந்தமாக ஒரு பனியன் கம்பெனியை வச்சிருவான். நீங்கள் உங்கள் பொண்ணை நம்பி கொடுக்கலாம். நம்பிக்கையான பேச்சு, நம்பும் விதமாக அழகாக பேசினார். பொய்யான நம்பிக்கையை ஏற்படுத்தி நம்பிக்கை துரோகம் செய்யும் வார்த்தைகள் இது. எதற்காக இப்படி பொய் சொல்லி அடுத்தவருடைய வாழ்க்கையில் நிம்மதியை கெடுக்க வேண்டும் எனவும் யோசித்து கொண்டாள் பார்வதி. நாராயணசாமி மாமா சொன்னதை நம்பி பார்வதியும் கனவு கண்டாள். அன்பான புருஷன், நிம்மதியான வாழ்க்கை. குமரேசனை பற்றிய கனவு கல்யாணத்து அன்றே நொறுங்கி போனது பார்வதிக்கு. மணமேடையில் பார்வதி குமரேசன் அருகே உட்கார்ந்திருக்கும் போதே குப்பென்று வீசும் அந்த வித்தியாசமான வாசனையை உணர்ந்தாள். சந்தேகப்பட்டு அவனை பார்த்தாள். அவனால் சரியாக உட்காரக்கூட முடியவில்லை. அவன் லேசாக தள்ளாடி கொண்டும் இருந்தான். குடித்துவிட்டு வந்திருக்கிறான். பார்வதிக்கு திக்கென்றது. தாலி கட்டும் நேரத்தில் இப்போது என்ன செய்வது? சற்றென்று எழுந்து ஓடிவிட்டால் என்ன? குழம்பி போய் உட்கார்ந்திருந்தாள். அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. தாலி கட்டி முடிந்த அரை மணி நேரத்திலேயே அவன் எல்லை மீறிய போதையில் இருப்பது தெரிந்தது. பார்வதி அம்மாவிடம் அழுதாள். என்னம்மா இது, என்ன பாலுங்கணத்தில் தள்ளிட்டியே? அம்மாவுக்கும் என்ன சொல்வது என்று தெரியவில்லை. வாக்கப்பட்டு திருப்பூருக்கு போன பின்னால் தான் தெரிந்தது குமரேசன் உருப்படியாக ஒரு வேலையிலும் இல்லை என்று. ஒரு நாள் வேலைக்கு போனால் 9 நாள் சும்மா இருப்பான். ஆனால் குடிப்பதற்கு தினமும் காசு வேண்டும். பார்வதி பனியன் கம்பெனி வேலைக்கும் போனாள். அவள் சம்பாதிக்கும் காசு குமரேசன் குடிப்பதற்கே சரியாக இருந்தது. காசு இல்லை என்று வார்த்தையை சொல்லக்கூடாது. சொன்னால் மிருகமாக மாறிவிடுவான். காசு இல்லையா? சம்பாதிச்ச காசை என்னடி பண்ண? கள்ள புருஷனுக்கு கொடுத்துட்டு வந்துட்டியா? அவளை எட்டி உதைப்பான். மோசமான கெட்ட கெட்ட வார்த்தைகளாலும் அவளை திட்டிக் கொண்டே அடிப்பான். விறகு கட்டை, தென்னை மட்டை என்று அவன் கைக்கு எது கிடைத்தாலும் சரி எடுத்து பார்வதியை ஒரு மனுஷியாக நினைக்காமல் அடிப்பான். மிக்சி, கிரைண்டர், டிவி என்று எந்த பொருளையும் அவன் விட்டு வைத்ததில்லை. எடுத்து கொண்டு போய் விற்று விடுவான். கிடைக்கிற பணத்திலும் குடித்து விட்டுதான் வருவான். நல்ல வேளையாக வீடு இவளுடைய பெயரில் இருக்கிறது. இல்லை என்றால் அதையும் என்றோ என்றோ அவன் விற்றும் இருப்பான். போன வருஷம் மாமியார் இறந்து விட்டார். இறப்பதற்கு முன்னால் மாமியார் ஒரு நல்ல காரியம் செய்தார். வீட்டை பார்வதியின் பேரில் எழுதி வைத்து விட்டார். குமரேசன் ஒரு நாளும் அன்பான வார்த்தையை பேசியதே இல்லை.
பஸ் திருவள்ளூர் திடலுக்கு வந்தபோது அமுதா தூங்கவும் ஆரம்பித்து விட்டாள். அதுக்குள் தூங்கிட்டாளே, பாவம், பசி மயக்கம், முதல்ல போனதுமே இவளுக்கு வயிற்றுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும் என்றும் பார்வதி நினைத்து கொண்டாள். பார்வதியால் இருக்கையில் சாய்ந்து உட்கார முடியவில்லை. முதுகில் தீக்காயம் எரிந்தது. குமரேசன் சிகரெட்டால் வைத்த சூடு எரிச்சலாக அவளுக்கு வலித்தது. நேற்று அவன் குடிக்காமலேயே வெறி வந்தவன் போல நடந்தும் கொண்டான். தொடை, கால், முதுகு என்று சூடு வைத்தபோது வலி தாங்க முடியாமலும் கத்தினாள். ஐயோ பாவி, இப்படி பண்றியே, பேசாம என்ன கொன்னு போட்டுடு, பணத்தை எங்கடி வச்சிருக்க சொல்லுடி, எங்கிட்ட பணம் இல்லைங்க என்று பார்வதி சொன்னாள். பொய்யாடி சொல்ற, நேற்று கந்து வட்டிக்காரங்கிட்ட 1000 ரூபா கடன் வாங்கியிருக்கிற, பொய்யாடி சொல்ற பொய், எங்கடி அந்த பணம், எவனுக்காச்சும் தூக்கி கொடுத்துட்டியா என்றும் கேட்டான். அவளை எட்டி உதைத்து கீழேயும் தள்ளினான். வீடு புறாவும் தேடினான். அண்டா குண்டா பாத்திரம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்தான். பணமோ கிடைக்கவில்லை. வெறி வந்தவன் போல சாமான்களை எல்லாம் போட்டு முடைத்தான். அம்மா அம்மா அழாதம்மா என்று குழந்தையான அமுதாவும் பார்வதியை கட்டி பிடித்து அழுது கொண்டு இருந்தாள். அமுதாவுக்கு போட்டுக்கொள்ள உருப்படியாக ஒரு துணியும் இல்லை. எல்லாமும் கிழிந்த துணிகள்தான். 2-3 துணிகள் வாங்கிவிட வேண்டும் என்று கந்துவட்டிக்காரனிடம் 1000 ரூபாய் கடனும் வாங்கியிருந்தார். அந்த கந்துவட்டிக்காரர் குமரேசனிடம் உளறி தொலைந்திருக்கிறார். குமரேசன் வீடு பூராவும் தேடி பார்த்துவிட்டு சோர்ந்து போய்விட்டான். ஆத்திரம் அடங்காமல் கெட்ட கெட்ட வார்த்தைகளால் திட்டியும் கொண்டிருந்தான். கடைசியாக சந்தேகப்பட்டு அமுதாவின் புத்தக பையை எடுத்து பார்த்தான். அதில்தான் பார்வதி 1000 ரூபாயை மறைத்து வைத்திருந்தாள். பொய்யாடி சொல்ற, பணத்தை இதில் ஒளிச்சு வச்சுட்டு இல்லைன்னு கத்திரியா, சாதிக்கிறியா? எவ்வளோ கொழுப்படி உனக்கு? குமரேசன் வெறி தலைக்கு ஏறியது. அமுதாவின் புத்தகங்கள் நோட்டுகளை எல்லாம் தாறுமாறாக கிழிக்கவும் ஆரம்பித்தான். பாவி பாவி, இப்படி பண்றியே, பிள்ளைக்கு ஆசையா துணி வாங்க வச்சிருந்த காசு இது, புத்தகத்தையெல்லாம் போட்டு கிழிக்கிறியே, நீ மனுஷனா மிருகமா? பார்வதி அழுது கதறியதை காதில் வாங்கி கொள்ளாமல் பணத்தை எடுத்துக்கொண்டு ஓடினான். 1000 ரூபாயையும் ஒரே நாளில் குடித்து தீர்த்துவிட்டு தான் வருவான். பார்வதி நொறுங்கி போய்விட்டாள். விடிய விடிய தூங்காமல் அழுது கொண்டும் இருந்தாள். இத்தனை கொடுமையை அனுபவிச்சுக்கிட்டு எதுக்காக உயிரோடு இருக்கணும்? அமுதா தூக்கத்தில் உளறி கொண்டும் இருந்தாள். அம்மா அழுகாதம்மா அழுகாதம்மா, போதும், இங்கிருந்து இந்த கொடுமையை அனுபவிக்கிறதுக்கு பேசாம ஊருக்கு போய்விடலாம். கூலி வேலையை பார்த்தாவது பொழைச்சிக்கலாம். இது நரகம், இது வேண்டவே வேண்டாம் எனவும் முடிவு செய்தாள். பார்வதி தன் குழந்தையான அமுதாவோடு வாசலில் வந்து நின்ற கோலத்தை பார்த்து தன் அம்மா முத்தம்மாவின் அடிவயிறே கலங்கி போனது. பார்வதி, என்ன இப்படி வந்து நிற்கிற? அம்மா, அமுதா பசியோடு இருப்பாமா, சாப்பிட ஏதாச்சும் முதல்ல அவளுக்கு கொடுமா. பார்வதி திண்ணையில் உட்கார்ந்து கொண்டாள்.
அம்மா, நான் ஒரு முடிவோடு தான் வந்திருக்கேன். இனிமே நான் அந்த ஆள் கூட சேர்ந்து பொழைக்கிறதாவே இல்லை. என்னால் முடியலம்மா. மனுஷனா அவன் இங்கே பாருமா என்று எப்படி எனக்கு சூடு வச்சிருக்கான் பாருன்னு தன் தாயான முத்தம்மாளிடம் காட்ட முத்தம்மாளோ அதை பார்த்து அதிர்ந்து போனாள். அட பாவி, இப்படி கொடுமை பண்ணியிருக்கானே, என் பொண்ணை நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தேன், அவள் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே என்றும் வருத்தப்பட்டாள். முத்தம்மாளின் தலையில் அடித்து கொண்டு அழவும் ஆரம்பித்தாள். நான் இங்கேயே இருந்துடுறேம்மா, கூலி வேலை இல்லாட்டாயும் மில்லு வேலைக்கு போய் என் மகளை நான் காப்பாற்றிக்கிறேம்மா. அமுதா மட்டும் இல்லாட்டி நான் எப்போவோ செத்திருப்பேம்மா. இவளை நல்லபடியாக வளர்க்கணுன்றதுக்காக தான் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். அமுதா ரசத்தோடு சேர்த்து சோற்றையும் உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிட்டு கொண்டிருந்தாள். நான் என்ன செய்வேம்மா, என் பொண்ணு வாழ்க்கை போச்சே. முத்தம்மாள் அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள். 7-8 நாட்கள் கழித்து பார்வதியை தேடிக்கொண்டு குமரேசனும் வீட்டுக்கு வந்திருந்தான். பார்வதியின் அண்ணனான மாணிக்கம் அவனை அடிக்க போய்விட்டான். மச்சான், என் மேலே தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க. உங்கள் காலில் வேணும்னாலும் நான் விழுறேன். நான் செஞ்சது தப்பு தான், இனிமேல் நான் குடிக்கவே மாட்டேன். பாலா போன அந்த குடியால் அறிவு கெட்டுத்தனமாக நான் நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க என்றும் கெஞ்சினான். இனிமேல் நான் குடிக்கவே மாட்டேன், நான் திருந்திட்டேன். டாக்டர் என்னை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இனி குடித்தா நான் செத்தே போயிடுவேன்னு சொல்லிட்டாரு. நான் குடிக்கிறதை விட்டுட்டேன். ஒழுங்கா இனி வேலைக்கு போய் என் பொண்டாட்டியையும் பிள்ளையும் காப்பாற்றுவேன், இது சத்தியம். உங்கள் காலில் வேணும்னாலும் நான் விழுறேன். குமரேசன் மாணிக்கத்தின் காலிலும் விழுந்தான். முகத்தில் அடித்து கொண்டும் அழுதான். நான் இனிமே குடிக்கவே மாட்டேன், இது சத்தியம். என் பொண்டாட்டி குழந்தையை நல்லபடியாக நான் பார்த்துக்குவேன். காலையில் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து அழ ஆரம்பித்தவன் மத்தியானமாகியும் அது அடங்கவில்லை. இதை பார்த்ததும் ஊர்க்காரர்கள் கூடிவிட்டார்கள். எப்பா மாணிக்கம், அவன் அழுகிறத பாரு, பார்க்கவே பரிதாபமாக இருக்கு. எத்தனை நாளைக்கு தான் உன் தங்கச்சி தனியாக இருக்க போறா? உனக்கும் கல்யாண காட்சின்னு பார்க்க வேண்டாமா? உன்னை பார்க்க பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? உன் தங்கச்சி இப்படி இருக்கிறத பார்த்துட்டு பொண்ணு கொடுக்கறதுக்கு கூட யோசிப்பாங்கப்பா. குமரேசனை பாரு, மனசு மாறி வந்திருக்கான். பொட்ட பிள்ளைய புருஷங்கூட இருக்கிறது தாம்பா நல்லது. மாணிக்கத்திடம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் பேசினார்கள். மாணிக்கத்திற்கும் அது சரியெனப்பட்டது. பார்வதி, உன் புருஷன் மனமாறி திருந்தி வந்திருக்காமா, பார்க்கறதுக்கும் பாவமாக இருக்கு. நீயும் பொட்ட பிள்ளைய வச்சுக்கிட்டு என்னதான் செய்வ? இனிமே குடிக்க மாட்டேன்னு சாமி மேலே சத்தியம் பண்ணுறான். திருந்தி வந்தவனுக்கு ஒரு வாய்ப்பு கூட. போய் சந்தோஷமாக அவங்க கூட குடும்பம் நடத்து. பிரச்சனை ஏதாச்சுன்னா தகவல் கொடு, நாங்கள் எதுக்கு இருக்கோம், ஆள் ஆளுக்கு என்று ஒவ்வொருவராக வந்து பார்வதிக்கு ஆதரவாக பேசினார்கள். பார்வதிக்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்படி இவர் இப்படி மாறிவிட்டான்? பார்வதி எந்த முடிவும் எடுக்க முடியாமல் தவித்தாள். நீ என்னை நம்பலை, நான் உன்னோட காலில் வேணும்னாலும் விழுறேன், சத்தியமாக நான் குடிக்கவே மாட்டேன் பார்வதி, என்னை நம்பு என்று குமரேசன் பார்வதியுடைய காலிலும் விழ வந்தான். எல்லோருமே அவனை தடுத்தார்கள். திடீர்னு இப்படி திருந்தினதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? சரி, நடப்பது நடக்கட்டும், அவனோட போய் தான் பார்ப்போமே என்று பார்வதியும் முடிவெடுத்தாள்.
குமரேசன் இப்படி அழுது அவள் பார்த்ததே இல்லை. முத்தம்மாவுக்கு ஒரு வகையில் சந்தோஷமாக தான் இருந்தது. மாப்பிள்ளை திருந்திட்டாரு, இனி நம்முடைய மகள் சந்தோஷமாக இருப்பாள் என்று அவள் நினைத்தாள். மத்தியானம் கோழி அடித்து குழம்பும் வைத்தாள். கறி குழம்பு சாப்பிட்ட கையோடு குமரேசனும் பார்வதியும் குழந்தையான அமுதாவோடு கிளம்பினார்கள். பொள்ளாச்சி பேருந்து நிலையம் வந்தது. திருப்பூர் பஸ்ஸுக்காக காத்திருந்த போதுதான் குமரேசன் சொன்னான், பார்வதி, அமுதாவுக்கு சாப்பிட ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு போனான். அப்பா பாவம், ஏமா இனிமே குடிக்க மாட்டார் என்னம்மா என்று சொல்லி கொண்டிருந்தாள் மகள். அமுதா ஏதேதோ சொல்லி கொண்டும் இருந்தாள். கொஞ்ச நேரம் கழித்து குமரேசனும் வந்து நின்றான். என்னங்க வெறுங்கையோடு வந்திருக்கீங்க? பார்வதி கேட்கும் போதே குமரேசனிடம் குப்பென்ற ஒரு வாடை வந்தது. குடித்து விட்டு வந்திருக்கிறான். குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா? ஆமாண்டி, குடிச்சிட்டு தாண்டி வந்திருக்கேன். அதுக்கு இப்போ என்ன? அட பாவி, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? குடிக்கவே மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு இப்படி குடிச்சு போட்டு நீ வந்திருக்கியே என்று திட்டினாள். என்னடி சும்மா கத்துற? நீ பாட்டுக்கு பிறந்த வீட்டுக்கு போயிட்ட, எனக்கு குடிக்கிறதுக்கு யாரடி காசு தருவாங்க? இங்கே பாரு, ஒழுங்கா திருப்பூருக்கு வந்து அந்த வீட்டை என் பேருக்கு மாற்றி கொடுத்துரு. திருப்பூர் போகிற வரைக்கும் சமாளிக்கலான்னு பார்த்தேன். டாஸ்மாக் கடை வர கண்ணில் பட்டு தொலைஞ்சிருச்சு. என்ன பண்ணுறது? அதான் போய் 2 கட்டிங் போட்டுட்டு வந்துட்டேன் என்றான் குமரேசன். குடி குடின்னு அலைகிற உனக்கெல்லாம் எதுக்கியா கல்யாணம்? பொண்டாட்டி குழந்தைய வச்சு காப்பாற்ற துப்பில்லை. நீ எல்லாம் ஒரு மனுஷனா? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ திருந்தவே மாட்டையா? சி, உன்னோட முகத்தில் முழிக்கிறதே பாவம். இனிமே என்ன தேடி வராத. பார்வதி அமுதாவை அழைத்து கொண்டு வேகமாக அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தாள். ஏய் நில்லுடி, என்னையே வேணான்னு சொல்லிட்டு போற, அப்புறம் நான் கட்டின தாலி மட்டும் எதுக்குடி, கலட்டி கொடு என்று கேட்டான். பார்வதி நின்றாள். திரும்பி அவனை எரித்து விடுவது போல பார்த்தாள். உன்னால் ஒரு நல்ல புருஷனாவோ நல்ல அப்பனாவோ இருக்க முடியல, ஏன் ஒரு நல்ல மனுஷனா கூட இருக்க முடியல. என்னைய உன்னோட பொண்டாட்டின்னு சொல்லிக்கவே வெக்கமாக இருக்கு. இந்த தாலியை கட்டியிருக்கிறதால எனக்கு ஒன்றும் பெருமை இல்லை. தாலியை கலட்டி அவனுடைய முகத்திலேயே வீசி எறிந்தாள். குமரேசனுக்கு செருப்பை கலட்டி அடித்த மாதிரி இருந்தது. அவனால் இப்படி ஒரு அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கோபத்தோடு அவளையும் நெருங்கினான். பொட்ட கழுத, உனக்கு எவ்வளவு திமிராயிடுச்சு, புருஷனை மதிக்காம எடுத்தெறிஞ்சு பேசுறியா? குமரேசன் அவளுடைய முடியை கொத்தாக பிடித்து இழுத்தான். ஐயோ, என்னை காப்பாத்துங்க, என்னை கொல்ல பார்க்கறான், என்னை காப்பாத்துங்க என்று பார்வதி கத்தினாள். அவருடைய சத்தம் கேட்டு பேருந்து நிலையத்தில் நின்றவர்கள் எல்லாருமே ஓடி வந்தார்கள். இந்த ஆள் என்கிட்ட தகராறு பண்றான் என்று ஓடி வந்தவர்களிடம் பார்வதி கூறினாள். டேய், யாருடா நீ, எடுடா கைய என்று ஒரு ஆள் குமரேசனை அதட்டினான். அம்மா அம்மா என்று குழந்தையான அமுதாவும் பார்வதியை கட்டி கொண்டு அழுதாள். இவ என் பொண்டாட்டி, இது எங்கள் குடும்ப பிரச்சனை, யாரும் தலையிட வேண்டாம் என்றான் குமரேசன். இல்லைங்க, இந்த ஆள் என் புருஷனே இல்லை, யாருன்னே தெரியல என்றாள் பார்வதி.
அடி பாவி, என்ன புருஷனே இல்லைன்னு சொல்றியா? பார்வதியை அடிக்க கையை ஓங்கினான் குமரேசன். என்னையா எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? பொம்பளை மேலே கையை வைக்கிறான், அவனை பிடிச்சி உதைங்கய்யா என்று நுங்கு குடையோடு நின்றிருந்த ஒரு பெண் ஒருத்தி ஆவேசமாக குரலும் எழுப்பினாள். டேய், என் மேலே கையை வச்சிருவீங்களா? வாங்கடா பார்க்கலாம் என்றான் குமரேசன். என்ன ஒரே கூட்டமாக இருக்கு, என்ன பிரச்சனை என்று அப்போது இரண்டு பெண் போலீஸ்காரர்கள் கூட்டத்தை விலக்கி கொண்டு வந்தார்கள். அம்மா, இந்த ஆள் குடிச்சிட்டு வந்து அந்த பொண்ணோட கையை பிடிச்சி இழுத்துட்டு கலாட்டா பண்ணுறான் என்றால் கூட்டத்தில் இருந்த ஒரு பெண். யாருடா நீ? லத்தியால் இரண்டு சாத்து சாத்தினார்கள். ஐயோ அம்மா வலிக்குது, அடிக்காதீங்க, அவன் என் பொண்டாட்டிங்க என்று குமரேசன் அலறினான். ஏம்மா, இந்த ஆள் உன் புருஷனா என்று ஒரு பெண் போலீஸ் கேட்க, பார்வதியோ இல்லைங்க, இந்த ஆள் என் புருஷனே இல்லை, இவன் யாருன்னே எனக்கு தெரியாது என்று தெளிவான குரலில் கூறிவிட்டு தீர்க்கமான ஒரு முடிவோடு மீண்டும் தன்னுடைய தாய் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள் பார்வதி. பார்வதியுடைய இந்த முடிவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.